Nitrogen gas, hydrogen gas, ammonia gas எனும் ரசாயன தாக்கத்தையும் கீழே தரப்பட்டுள்ள 25 பாகை சியிலான வெப்ப ரசாயன தரவுகளையும் கருதுக. முதலாவது நியம ஆக்க வெப்ப உள்ளுறை. நியம ஆக்க வெப்ப உள்ளுறைன்னு சொன்னா டெல்டா ஹெச் தீட்டா எஃப். நியம தோன்றல் வெப்ப உள்ளுறை மாற்றங்கள் தரப்பட்டிருக்கே நைட்ரஜன் கேஸுக்கும் ஹைட்ரஜன் கேஸுக்கும் அமோனியாவுக்கும். ரெண்டாவது ஒவ்வொன்றுக்குமான நியம என்ட்ரோபி பெருமானங்கள் தரப்பட்டிருக்கு, எஸ் தீட்டா பெருமானங்கள் தரப்பட்டிருக்குது. முதலாவது கேள்வி 25 பாகை சியில் மேற்குறித்த தாக்கத்திற்கான டெல்டா ஹெச் தீட்டாயினை கணிக்க. ஓகே, இந்த தாக்கத்துக்கான டெல்டா ஹெச் தீட்டா தான் கேள்வி முதலாவது. ஆகவே டெல்டா ஹெச் தீட்டா சமன். ஆகவே இந்த குறித்த தாக்கத்துக்கான நியம வெப்புள்ளுறை மாற்றத்தை எப்படி கணிப்பீங்க? விளைவுகள் ஒவ்வொன்றிடையும் நியம தோன்றல் வெப்புள்ளுறை மாற்றங்களை கூட்டி அதுல இருந்து கழிக்கணும் தாக்கிகள் ஒவ்வொன்றிடையும் நியம தோன்றல் வெப்புள்ளுறை மாற்ற பெருமானங்கள்ட கூட்டுத்தொகைய. ஆகவே அதை ஈக்குவேஷன் வடிவில் எழுதி கொள்வோம். டெல்டா ஹெச் தீட்டா சமன் சமேஷன் ஆஃப், அடுத்து பாருங்க, தாக்கி விளைவுகளுக்கு பீசமான குணகங்கள் இருந்தா கட்டாயம் அதை கன்சிடர் பண்ணணும். அந்த பீசமான குணகங்களால ஒவ்வொரு இனங்களையும் நியம தோன்றல் வெப்புள்ளுறை மாற்றங்களை பெருக்கி கூட்டணும். இன்டு விளைவுகள் ஒவ்வொன்றிடையும் நியம தோன்றல் வெப்புள்ளுறை மாற்றம் ப்ராடக்ட். இதுல இருந்து கழிக்கணும் சமேஷன் ஆஃப் தாக்கிகள் ஒவ்வொன்றிடையும் பீசமான குணகத்தால பெருக்கணும் தாக்கிகள் ஒவ்வொன்றிடையும் நியம தோன்றல் வெப்புள்ளுறை மாற்றம் ரியாக்டன்ஸ். ஓகே, இன்னைக்கு delta H theta F F ப்ராடக்ட்ஸ்னு வரும். ஓகே, இப்போ சப்ஸ்டிடியூட் பண்ணுவோம். விளைவுகள்னு சொன்னா அமோனியா, அமோனியாட பீசமான குணகம் 2, அமோனியாவுக்கான தோன்றல் வெப்புள்ளுறை மாற்றம் -46.1, அலகு வந்து kilo joule mole -1. Okay, இதுதான் ஒரு விளைவு. இதுல இருந்து கழிக்கணும் தாக்கிகள் ஒவ்வொன்றிடையும் நியம தோன்றல் வெப்புள்ளுறை மாற்ற பெருமானங்கள். நைட்ரஜன் நியம தோன்றல் வெப்புள்ளுறை மாற்றம் வந்து 0, அதுதான் உறுதியான நிலை. பிளஸ் ஹைட்ரஜனை பொறுத்தளவுல 3, ஆனா திருப்பி 0. ஓகே, அலகு கிலோ ஜூல் மோல் -1. இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா ஆன்சர் -92.2 kilo joule mole -1. அடுத்து இரண்டாவது கொஸ்டினை பாருங்க. அதே வெப்பநிலையில் மேற்குறித்த தாக்கத்துக்கான நியம என்ட்ராபி சேஞ்சினை கணிக்க. ஓகே, நியம என்ட்ராபி சேஞ்சுக்கான ஈக்குவேஷனும் கிட்டத்தட்ட மேல் எழுதின மாதிரி அதே ஒரு ஈக்குவேஷன்.
என்ட்ரோபி சேஞ்சுன்னு சொல்ற நேரம் இந்த இடத்துல விளைவுகள் ஒவ்வொன்றிடையும் என்ட்ரோபியை கூட்டி அதுல இருந்து கழிக்கணும் தாக்கிகள் ஒவ்வொன்றிடையும் என்ட்ரோபி பெருமானங்களோட கூட்டுத்தொகை. பீசமான குணகம் உண்டு அல்லாத பெருமானமா இருந்தா அந்த ஒவ்வொரு என்ட்ரோபி பெருமானங்களையும் அந்த பீசமான குணகத்தால பெருக்கிக் கொள்ளணும். ஆகவே சமன்பாடு சமேஷன் ஆஃப் பீசமான குணகம் விளைவிட விளைவுகள் ஒவ்வொன்றிடையும் என்ட்ரோபி பெருமானம், இந்த இடத்துல நியம பெருமானங்கள் தரப்பட்டிருக்கிறனால கட்டாயம் எஸ் தீட்டா போட்டு எழுதி கொள்ளணும். விளைவுகள் ஒவ்வொன்றிடையும் என்ட்ரோபி பெருமானங்களோட கூட்டுத்தொகையிலிருந்து கழிக்கணும். சமேஷன் ஆஃப் தாக்கிகள் ஒவ்வொன்றிடையும் பீசமான குணகத்தால பெருக்கணும் தாக்கிகள் ஒவ்வொன்றிடையும் என்ட்ரோபி பெருமானம். ஓகே, ஆகவே விளைவு இந்த இடத்துல அமோனியா, அமோனியாவுக்கான என்ட்ரோபி பெருமானம் 192.3, அமோனியாவோட பீசமான குணகம் 2, ஆகவே 2 தர 192.3 அலகு joule per kelvin per mole. Okay, இதுல இருந்து கழிக்கணும் தாக்கிகள் ஒவ்வொன்றிடையும் என்ட்ரோபி பெருமானங்களோட கூட்டுத்தொகை. முதலாவது தாக்கி நைட்ரஜன், நைட்ரஜன் பீசமான குணகம் 1, ஆகவே 191.5 அலகு joule per kelvin per mole. Okay, இதோட கூட்டணம் ஹைட்ரஜன், ஹைட்ரஜன் பீசமான குணகம் 3, 3 தர 130, ஆகவே 3 தர 130.7 அலகு joule per kelvin per mole. Okay, இதை கூட்டி இதுல இருந்து கழிக்கணும். ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா ஆன்சர் வரும் -199 joule per kelvin per mole. Okay, இதுதான் மேற்குறித்த தாக்கத்துக்கான நியம என்ட்ரோபி சேஞ்ச். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு ரசாயன தாக்கத்தின் கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்சை டெல்டா H, delta S உடன் தொடர்புபடுத்தும் கோவையை எழுதுக. கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச் சமன் என்தால்பி சேஞ்ச்ல இருந்து கழிக்கணும் T into entropy change. Okay, இந்த இடத்துல கவனமாய்க்கணும். தீட்டா பெருமானங்கள் தரப்பட்டிருந்தா ஒவ்வொன்றுக்கும் தீட்டா போட்டு எழுதணும். இங்க தீட்டா பெருமானங்கள் தரப்பட இல்லை, ஆகவே இந்த பெருமானங்கள் நியம நிபந்தனையின் கீழ் அளக்கப்பட இல்லை, ஆகவே இதுதான் தாக்கம். இரண்டாவது கொஸ்டின், 25 பாகைசியில் மேற்குறித்த தாக்கத்துக்கான நியம கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்சினை கணிக்க. ஆகவே இந்த இடத்துல நீங்க தாக்கத்துக்கான எக்ஸ்பிரஷன் எழுதுற நேரம் டெல்டா ஜி தீட்டா சமன் delta H theta minus T into delta S தீட்டான்னு சொல்லி எழுதணும். ஓகே, இந்த தாக்கத்துக்கான நியம என்தால்பி சேஞ்ச், நியம என்ட்ரோபி சேஞ்ச் ரெண்டும் தெரியுன்றனால டிரெக்டா சப்ஸ்டிடியூட் பண்ணுவேன். டெல்டா ஹெச் தீட்டா கணிச்சா -92 0.2 kilo joule mole -1. Okay, இதுல இருந்து கழிக்கணும். வெப்பநிலை 25 பாகை சி, அது கெல்வின்க்கு மாத்தி எழுதுறேன், 298 கெல்வின். தர டெல்டா எஸ் தீட்டா பெருமானம் -199 joule per kelvin per mole. ஆகவே இதை மாத்தி கொள்ளுவோம் கிலோ ஜூலுக்கு. ஆகவே -199 தர 10 சய 3 kilo joule per kelvin per மோல்னு சொல்லி வரும். ஓகே, இந்த பெருமானத்தை நான் இந்த இடத்துல சப்ஸ்டிடியூட் பண்றேன். ஆகவே 0.199 kilo joule per kelvin per mole. Okay, இந்த இடத்துல பர் கெல்வினும் கெல்வினும் கேன்சல் ஆகும். ஆகவே இதை சுருக்க ஆன்சர் -32.9 அலகு கிலோ ஜூல் மோல் -1 சொல்லி வரும். ஓகே, இதுதான் ஆன்சர்.